ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே நாளை ஸ்பெஷல் வேறு கலையரசியமாக வந்திருக்காங்க. வாங்க என்ன சமையல்னு பார்த்தரலாம். சுட சுட சாதத்தை வடித்து வச்சாச்சு, உரக்குத்துன தயிர் எடுத்து வச்சாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கீரைங்க. அந்த ஒரு கட்டு கீரை 30 ரூபாயாம். இறால் தொக்கு வைக்கும்போது அந்த குழம்பு கொஞ்சம் கலையரசியமாக எப்போதுமே எடுத்துட்டு அப்புறம் சுருள சுருள இறாலை வறுத்துருவாங்க. இது வறுவல் சூப்பராக இருக்குல்ல. இது வந்து என்ன மீன், வஞ்சர மீன் இல்லைங்க, ஷீலா, பெரிய ஷீலா வாங்கி வறுவல் பண்ணியாச்சு. தக்காளி ரசம் மணக்க மணக்க வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து மீன் வந்து மசாலா தடவி வெந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஷிஃப்ட்டு இறக்கி இருக்குன்னு ஒரு ஷிஃப்ட்டு வெந்துட்டு இருக்கிறாங்க. மீன் குழம்புங்க, மாங்காய் போட்டு ஷீலா மீன் குழம்பு வச்சிருச்சு பாருங்கள் கலையரசி. அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூப்பராக இருந்துச்சுங்க. எறா தொக்கு வந்து மசாலாலாம் வறுத்து அரைச்சி எறா தொக்கு வச்சுருந்தாங்க. கலர் தான் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, காரசாரமாக சூப்பராக இருந்துச்சு. மிளகு போட்டு அருமையாக இருந்துச்சு. சீலா மீன் குழம்பு, ஷீலா மீன் வறுவல், இறால் தொக்கு, கீரை, ரசம், தயிர். சாப்பிடும்போது ஆம்லேட் வேறு போட்டு வச்சேன். இது சமையல் முடிஞ்சோடனே எடுத்த வீடியோ. அப்புறமா ஆம்லேட் லேட்டாக போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி ஸ்பெஷல் வேறு, வாங்க சாப்பிட்லாம். Okay, bye.